அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுட்டு நீங்கள் வீட்டில் பண்ணுங்கள். பார் கம்பி, ஸ்விங்கிங் ஊஞ்சல். அதாவது எப்படின்னாங்க, கவனிங்க, ஒரு ஜன்னல் இப்படி கம்பி இருக்கும், அது நமக்கு பயிற்சிக்கு ஒத்து வராது. நல்லா கவனிங்க, அந்த மாதிரி இடத்துல போய் நின்றுக்கணும். நம்ம கண்ணுக்கு முன்னால் அந்த கிரில் இருக்கணும். கண் அசைக்கிறது இல்லை. வலது பக்கம் போய் எவ்வளோ தூரம் வலது பக்கம் உடம்பு அசையும் அசைச்சு நம்ம பாருங்க, உடம்பு இப்படி கையை இப்படி எல்லாம் ஒன்று இந்த மாதிரி டிஸ்கோ டான்ஸ் எல்லாம் ஆட சொல்றீங்க. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது. இந்த பயிற்சிக்கு பெயர் பார் ஸ்விங்கிங், கம்பி ஊஞ்சல் பயிற்சி. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுட்டு நீங்கள் வீட்டில் பண்ணுங்கள். பார் கம்பி, ஸ்விங்கிங் ஊஞ்சல். அதாவது எப்படின்னாங்க, உங்கள் வீட்டில் ஜன்னல் இருக்கும் இல்லையா, கிரில், ஜன்னல், கேட்டு, கிரில், வென்டிலேட்டர், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரில் வந்து கம்பி வந்து குறுக்க வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கிடையாது. கம்பி வந்து இப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடாது, பேரலாக இருக்கக்கூடாது, பர்பண்டிகுலராக இருக்கணும். கவனிங்க, ஒரு ஜன்னல் இப்படி கம்பி இருக்கும், அது நமக்கு பயிற்சிக்கு ஒத்து வராது. நல்லா கவனிங்க, கம்பி இப்படி இருக்கணும், செங்குத்தா. இப்படி ஜன்னலா இல்லைன்னா வந்து ஒரு வென்டிலேட்டரா இல்லைன்னா கேட்டு, அந்த மாதிரி இடத்துல குறுக்க பாருங்கள், இப்படி இப்படி நீள வாக்கில் கம்பி இருக்கணும். கம்பி ரொம்ப பக்கம் பக்கமாக இருக்கக்கூடாது, சும்மா ஒரு அரை அடி அந்த மாதிரி பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு அரை அடி கேப்பில் இருக்கணும். அரை அடி முக்கால் அடி கேப்பில், ரொம்ப 2 அடியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது. அளவு வந்து ஒரு அரை அடி முக்கால் அடி தான். இந்த மாதிரி கேப்பில் லைனாக கம்பி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல போய் நின்றுக்கணும். நம்ம கண்ணுக்கு முன்னால் அந்த கிரில் இருக்கணும். நம்ம கால் அகலமாக வச்சு நின்றுக்கணும். சரி, நின்றுட்டு அந்த கம்பிக்கு பின்னால் ஒரு காட்சி தெரியும் இல்லையா. இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, ஜன்னலில் கம்பி இருக்குது. இப்போ ஜன்னலுக்கு அந்த பக்கமாக ஒரு காட்சி தெரியும் இல்லையா, அப்போ என்ன பண்ணணும், நின்றுக்கணும். இது வந்து அவுட்டோர் பயிற்சி, வெளியே செய்கிற பயிற்சி. பாருங்கள், நின்றுக்கணும். நின்றுட்டு நல்லா கவனிங்க, கொஞ்சம் கால் அகலமாக வச்சுக்கிட்டு நம்ம உடம்பு இருக்கு இல்லைங்களா, உடம்பை மட்டும் அசைக்கணும். பாருங்கள், கண் அசைக்கிறது இல்லை. வலது பக்கம் போய் எவ்வளோ தூரம் வலது பக்கம் உடம்பு அசையும் அசைச்சு நம்ம பாருங்க, உடம்பு இப்படி கையை இப்படி எல்லாம் ஒன்று இந்த மாதிரி டிஸ்கோ டான்ஸ் எல்லாம் ஆட சொல்றீங்க, கை சும்மா செஞ்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இப்படி உடம்பு இந்த கிரில் கேட்டு முன்னால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பாருங்கள், கண் விழி அசையக்கூடாது, கண் விழி இப்படி போகக்கூடாது, கண்ணு நேராக இருக்கணும், உடம்பு போயிட்டு போயிட்டு வரணும். அப்போது அந்த கம்பிக்கு அந்த பக்கம் இருக்கிற அந்த காட்சியை இந்த கம்பி மறைச்சது இல்லைங்களா. அப்படி பண்ணும்போது கம்பி இந்த நம்ம ட்ரெயின்ல எல்லாம் போகும்போது கம்பி வந்து போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த கம்பி வந்து இப்படி ஆடும் இல்லைங்களா, அந்த மாதிரி பார்க்கும் பொழுது கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது. இது ஒரு கான்செப்ட், பார் ஸ்விங்கிங் கான்செப்ட்.
அதாவது கம்பி ஊஞ்சல் பயிற்சின்னு பேருங்க. இதை நீங்கள் வீட்டுக்கு இந்த ஜன்னலில் பண்ணலாம், கேட்டில் பண்ணலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிரில்லுக்கு முன்னால் போய் கால் அகலம் வச்சு நின்றுக்குங்க. கண்ணு நேராக அந்த காட்சியை பார்க்கணும், உடம்புடி அசைக்கணும். காட்சி மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நடுவில் அந்த கம்பி வந்து நகுந்து நகுந்து போயிட்டுருக்கும். கருவிழி அசைக்கக்கூடாது. இப்படி ஒரு 3 நிமிஷம், அதிகபட்சம் 5 நிமிஷம் பண்ணலாங்க. கம்பி ஊஞ்சல் பயிற்சியை நம்ம கற்றுக்கிட்டோம். இப்போ இதில் சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. 1, அந்த கம்பி இருக்கு இல்லைங்களா, கம்பியோட 2 கம்பிக்கும் நடுவில் இருக்கிற இடைப்பட்ட தூரம் வந்து 4 முதல் 5 சென்டிமீட்டர் இருக்கிறது தான் பர்ஃபெக்ட் சைஸ். அவ்வளோதான் இருக்கணும். இப்போ நம்ம வீட்டில் கிரில்லு, கேட்டு, இந்த ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா அரை அடி இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். நல்லா கவனிங்க. பர்ஃபெக்டாக ஒரு கண்ணுக்கு பயிற்சி செய்கிறதுக்கு டிசைன் செஞ்சது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 4 முதல் 5 சென்டிமீட்டர் இடைவெளியில் கம்பி இருக்கணும். முக்கியமான பாயிண்ட். ஆனால் கரெக்டாக உங்களுக்கு 4 முதல் 5 சென்டிமீட்டர்லாம் உங்களுக்கு கிரில்லு கேட்டு கிடைக்காது. கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், 6, 8 இருக்கலாம். நீங்கள் பயன்படுத்துங்க. ஆனால் இதுதான் பர்ஃபெக்ட், சரியான அளவு 4 முதல் 5 சென்டிமீட்டர். இதை குறித்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது, அந்த கம்பி கருப்பு நிறத்தில் பெயிண்ட் அடிச்சிருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, அந்த கம்பிக்கு முன்னால் நின்றுட்டு வலது பக்கம் இடது பக்கம் போகிறீங்க இல்லைங்களா, வலது பக்கம் போனவுடனே கண்ணடிக்கணும், இடது பக்கம் போனோடனே கண்ணடிக்கணும். பிளிங்க் பண்ணணும். பிளிங்க் பண்ணணும்னா போய் டக்குன்னு பிளிங்க் பண்ணிட்டு குடு குடுன்னு ஓடி வரக்கூடாதுங்க. அப்படி வரோம், நின்று பிளிங்க் பண்ணுறோம் பொறுமையாக. அப்புறம் இந்த பக்கம் வரோம், நின்று பொறுமையாக நின்று பிளிங்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி இந்த பக்கம் வரணும். நல்லா கவனிங்க. கம்பி இருக்குது, கம்பிக்கு பின்னால் ஒரு காட்சி தெரியுது. நம்ம என்ன பண்ணுறோம், கால் அகலம் வச்சு நின்றுக்கிறோம். கருவிழி அசைக்கக்கூடாது, உடம்பு மட்டும்தான் அசையணும். வலது பக்கம் இடது பக்கம் வரோம், கண்ணடிக்கிறோம். வலது பக்கம் வரோம், கண்ணடிக்கிறோம். அப்போது அந்த கிரில்லையும் பார்க்கணும், காட்சியும் பார்க்கணும். முழு கவனமும் கண்ணுக்கு முன்னால் இருக்கிற விஷயத்துல தான் இருக்கணும். அடுத்தது, இந்த கண் முகமுடின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு கண்ணை அடைக்கிறக்கான ஐ பேட்ச், அது கண்டிப்பாக இந்த பயிற்சியில் பயன்படுத்தணும். முதல்ல என்ன பண்ணணும், இடது கண்ணை அடைச்சிட்டு, இல்லை ஏதோ ஒரு கண்ணை, இடது கண்ணில் ஏதோ ஒரு கண்ணை அடைச்சிட்டு இந்த பயிற்சி செய்யணும். அப்புறம் அடுத்த கண்ணை அடைச்சிட்டு இந்த பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறமா ரெண்டு கண்ணையும் ஓப்பன் பண்ணிட்டு இந்த பயிற்சி பண்ணணும். புரிஞ்சுக்குங்க. இந்த பார் ஸ்விங்கிங் அப்படிங்கிற இந்த பயிற்சியில் முக்கியமான ரூல்ஸ் என்னன்னா, இரு கம்பிக்கும் இடைவெளி 4 முதல் 5 சென்டிமீட்டர் இருப்பது மிக மிக சிறந்தது.
கருப்பு நிறத்தில் பெயிண்ட் அடிச்சிருந்தா மிக மிக சிறந்தது. வலது பக்கம் போய் கண்ணடிக்கணும், இடது பக்கம் போய் கண்ணடிக்கணும். பொறுமையாக நின்று கண்ணடிச்சுட்டு பொறுமையாக இருந்து அப்புறம் தான் உட்காரணும். ஐ பேட்ச் யூஸ் பண்ணணும். வலது கண்ணில் பண்ணணும், இடது கண்ணில் பண்ணணும், ரெண்டு கண்ணில் பண்ணணும். இதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற பயிற்சிகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கண்ணுக்கு அருமையாக ரிசல்ட் கிடைக்கும். அப்பொழுது கண்ணாடியை உடனடியாக நீங்கள் கலட்டி விடலாம்.
அதாவது ஜன்னலுக்கு முன்னாடி நின்றுக்கோங்க. ஜன்னலில் முடிஞ்ச அளவுக்கு இந்த வர்டிக்கலாக இருக்கிற மாதிரி ராட்ஸ் இருக்கிற மாதிரி ஜன்னல் இருக்கிறது பரவாயில்ல. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு என்ன பாசிபிலிட்டியோ அதை பாருங்கள். அப்படி இல்லாட்டி ஜஸ்ட்டு ஒரு சார்ட்டில் இந்த நடுவில் நடுவில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஒரு வெர்டிக்கல் இது வர மாதிரி பாருங்கள். அப்படி இல்லாட்டி பிவிசி பைப்பில் மேலே கீழே ஒரு 4 இன்ச் பைப் வச்சுட்டு நடுவில் வந்து அந்த 1 இன்ச் பைப் வந்து ஹோல் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஜன்னலோட அமைப்பில் வந்துடும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கருப்பு பெயிண்ட் மாதிரி அடித்து வச்சுட்டு அது வழியாக வந்துட்டு நீங்கள் ஒரு ஓப்பன் ஸ்பேஸை பார்க்குறது. இது வந்து என்னென்னா, நம்ம வந்து ஒரு பஸ் அல்லது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறப்போ நம்ம பஸ்ஸோ ட்ரெயினோ தான் மூவ் ஆகும். ஆனால் ரோட்டோட சைடில் இருக்கக்கூடிய கரண்ட் கம்பம், மரம், செடி இதெல்லாம் வந்து பார்த்தா நாம் வண்டியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கப்போ அது ஏதோ ஆப்போசிட்டில் வேகமாக மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். இதே தூரமாக இருக்கக்கூடிய மலை, மேகம், வீடு, கட்டடம் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அது நம்ம கூடவே கிராஸ் ஆகுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி நம்ம இந்த கிரில் ஸ்விங் பண்ணுறப்போ அந்த கிரில் வந்துட்டு இப்படி இருக்கிறது. நாம் இப்போ லெஃப்ட் சைடில் மூவ் ஆகிறப்போ அது ரைட் சைடில் மூவ் ஆகிற மாதிரியும், நாம் ரைட் சைடில் மூவ் ஆகிறப்போ அது லெஃப்ட் சைடில் மூவ் ஆகிற மாதிரியும் இருக்கும். ஸோ இது வந்து சிமிலர் டு நம்ம அந்த சன் ட்ரீட்மெண்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஸ்டெப்பு மாதிரியே தான் இது. ஆனால் இதில் நம்மளோட தலை நேராக இருக்கணும், கிரில் முன்னாடி இருக்கணும். இதில் கண்ணை திறந்து நம்ம அந்த ஓப்பன் ஸ்பேஸை பார்க்குறோம். நம்ம இப்போ கண்ணை திறந்து பார்த்தோம்னா நம்ம அந்த கடைசி வரைக்கும் நடுவில் வேறு எந்த ஒரு தடுப்பும் இல்லை அப்படின்னா மினிமம் வந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு மேலேயும் வந்துட்டு நமக்கு அது தெரியும். ஸோ இப்போ இந்த கிரில் ஸ்விங்கில் வந்து என்ன பண்ணுறோன்னா, கையை பின்னாடி கட்டிட்டு ஸ்டாண்டர்ட் டீஸில் நின்றுட்டு அந்த கிரில் வழியாக நாம் லெஃப்ட் ரைட் ஸ்விங் பண்ணுறப்போ இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் என்னெல்லாம் தெரியுதோ அதை வந்து அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்க்குறோம். இது ரைட் ஹேண்டில் வந்து ஒரு பிளிங்க் பண்ணுறோம், லெஃப்ட் ஹேண்டில் வந்து ஒரு பிளிங்க் பண்ணுறோம். இப்போ இது மூவ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, நமக்கு கிட்ட இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் அந்த கிரில் நமக்கு ஆப்போசிட்டில் மூவ் ஆகுற மாதிரி தெரியும். நாம் அந்த ஓப்பன் ஸ்பேஸில் நம்ம இருக்க என்ன ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறோமோ அது நம்ம ஸ்விங் பண்ணுறப்போ நம்ம கூடவே சேர்ந்து நகர்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனாலும் அப்படி இருக்கிற மாதிரி அசியூம் பண்ணிட்டு அதை இந்த ஸ்டெப்பை பண்ணுங்கள். இது பண்ணுறப்போ ரைட் ஹேண்டில் வந்து ஒரு பிளிங்க், அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் ஒரு பிளிங்க். நம்ம ஒவ்வொரு தடவை ஸ்விங் பண்ணுறப்போ கிரில் நமக்கு ஆப்போசிட்டில் போகிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே பார்க்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸு நம்ம கூடவே சேர்ந்து நகர்ற மாதிரி இருக்கும். இது இங்கேருந்து ஒரு கிளான்ஸ் அந்த கடைசி வரைக்கும் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு அங்கேருந்து மறுபடியும் இங்கே கிட்ட வர மாதிரி இந்த ஸ்டெப் பண்ணிக்கோங்க. இது ஒரு 40 or 60 numbers வந்துட்டு பண்ணிக்கலாம். இது சன் ட்ரீட்மெண்ட்டில் செஞ்ச மாதிரியே பாடி எரெக்டாக இருக்கட்டும், எந்த ஒரு ஜாயிண்ட்டும் பெண்ட் ஆக வேண்டாம். ஜாயிண்ட் எல்லாமே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நம்ம லெஃப்டில் ஸ்விங் பண்ணுறப்போ ரைட் குதிகால் மேலே வரும், ஆனால் விரல் டச் ஆகிருக்கும். அதே மாதிரி ரைட்டில் வந்து நம்ம ஸ்விங் பண்ணுறப்போ லெஃப்ட் குதிகால் மேலே இருக்கும், விரல் டச் ஆகிருக்கும். சன் ட்ரீட்மெண்ட்டில் நடந்த மாதிரியே தான் இங்கேயும். இங்கே நமக்கு பின்னாடி அந்த ஒரு ஸ்ட்ரெச் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். மூவிங்கில் கிட்ட இருக்கிறது எப்படி நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ கிட்ட இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் நமக்கு ஆப்போசிட்டில் போகிற மாதிரியும் தூரமாக இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் நம்ம கூடவே சேர்ந்து நகர்ந்து வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் கிரில் நமக்கு ஆப்போசிட்டில் போகிற மாதிரி இருக்கும். கிரில் வழியாக நம்ம பார்க்கக்கூடிய மற்ற ஆப்ஜெக்ட்ஸ் இது எல்லாமே நம்ம கூடவே சேர்ந்து நகர்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படி இருக்க மாதிரி பாவனை பண்ணிக்கோங்க. ஸோ இது கிரில் ஸ்விங்.
இப்படி நாம் பயிற்சி பண்ணலாம். இந்த பயிற்சியும் ஒரு நாளைக்கு 4 முறை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது. கண்ணாடி கலட்டும் பயிற்சி 3 நாள் நேரடி வகுப்பு. இதற்கு பெயர் நயனம். நீங்கள் அதிகமாக செல்போனை பார்த்து கொண்டே இருக்கும் நபரா இந்த வகுப்புல வந்து கலந்துக்குங்க. நீங்கள் அதிகமாக லேப்டாப்பில் உட்கார்ந்து வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டே இருப்பீங்களா? இந்த வகுப்புல வந்து கலந்துக்குங்க. டிவி உட்காந்து சீரியல் அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குற ஆளா? மரியாதை வந்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. ஏன்னா ஸ்க்ரீனை எவ்வளோ நேரம் பார்க்குறோமோ கண்ணு கெட்டு போயிடும். கண்ணு கெட்டு போட்டால் லிவர் கெட்டு போயிடும். லிவர் கெட்டு போனால் எல்லாமே கெட்டு போயிடும். எனவே ஸ்க்ரீன் டைமிங் அதிகமாக செலவு பண்ணுறவங்க இந்த பயிற்சிக்கு வரும் பொழுது அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் கண்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாட்டிட்டு இருந்தவங்க ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இப்போ கண்ணாடி மாட்டாதவங்க கம்மியாக இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா கல்லீரல் கெட்டு போனா மட்டும்தான் கண் கெட்டு போகும். கல்லீரலை சரி செஞ்சுட்டா கண்ணை சரி செஞ்சிடலாம். இப்படி கண்ணாடி கழட்டும் பயிற்சியின் மூலமாக கல்லீரலை சரி செய்து அதன் மூலியமாக உடம்பில் உள்ள எல்லா நோய்களையும் குணப்படுத்தலாம். இந்த வகுப்புக்கு வந்தீங்கன்னா 26 விதமான உபகரணங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க போகும்போது வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். 26 உபகரணங்களை வைத்து 26 பயிற்சிகள், நேரடி பயிற்சிகள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இந்த வகுப்புல யார் கலந்துக்கணும்னா கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தீர்வு.
Oh no.
கண்ணில் எரிச்சல் இருக்கிறதா, கண்ணில் வீக்கம் இருக்கிறதா, கண்ணில் சுருக்கம் இருக்கிறதா, கண்ணில் புரை இருக்கிறதா, கண்களுக்கான கண்ணாடி கழட்டுவதற்கான சிறப்பு உணவு பழக்க வழக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். அதே சமயத்துல வீட்டு வைத்தியங்கள், மூலிகை வைத்தியங்கள் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படும். குறிப்பா கண் கரதம் அப்படிங்கிற ஒரு மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லித்தரப்படும். மேலும் கண்களுக்கென்று சிறப்பு தியானங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பு செப்டம்பர் மாதம் 26, 27, 28 ஆகிய 3 நாட்களில் பொள்ளாச்சி அருகே ஆழியாறு என்ற இடத்தில் ஒரு இயற்கையான சூழலில் நடைபெறுகிறது. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா இது சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் 15, 16, 17 நடக்குது. அதுல கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த 3 நாள்ல நம்ம என்னென்னலாம் செய்யணுங்கிறத முதல்ல தெரிஞ்சிருச்சுன்னா நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இந்த வகுப்பில் 3 நாளும் healer baskar ஆகிய நான் நேரடியாக இருப்பேன். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். அவர் உங்களுக்கு வகுப்பை கொடுப்பாரு, நான் கூட இருந்து அதை சரி செய்வேன். 3 நாள் அங்கதான் இருப்பேன். பிரேக் டைம்ல நீங்க வந்து எங்கிட்ட பேசலாம், ஆலோசனைகள் பெற்றுக்கொள்ளலாம். பல லட்சம் ரூபாய்க்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த வகுப்பு இப்பொழுது உங்களுக்காக மிக குறைந்த கட்டணத்தில் 7500 ரூபாய் கட்டணம், தங்கும் இடம், உணவு, 26 பொருள்கள், 26 பயிற்சிகள் எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரு நபருக்கு 7500 ரூபாய். இந்த வகுப்பு நீங்க பதிவு செய்யணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல நயனம் ஐ அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா அதுல நீங்க பேமெண்ட் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். அதை எடுத்துட்டு நீங்க புக் பண்ணிட்டு நீங்க நேரடியாக ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்டு பிறகு நேரடி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். நயனம் 3 நாள் நேரடி வகுப்பு, கண்ணாடி கழட்டும் பயிற்சி நயனம்.